இங்கே வந்தால் எப்பயுமே எனக்கு ஒரு கை நிறைய கீரைகள் கிடைக்கும். சரி, ஏதாவது கலவைக்கீரை மாதிரி பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது முள்ளுக்கீரைன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, சிறுகீரை. இது கொஞ்சம், இது வந்து புண்ணாக்கு கீரைன்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் இங்கேயும் கீரை இருக்குது. இதெல்லாம் அதுவாக வளர்ந்த கீரைகள். இது வந்து அம்மான் பச்சரிசி, இதுவும் கீரை தான். இதுதான் அம்மான் பச்சரிசி. இது ஃபுல்லாமே கீரைகள் தான் இருக்குது. இது சாரணை கீரை. இது எல்லாமே சிறுகீரைகள். மாடை கட்டாமல் இருந்தேன்னா இதை விட நிறைய கிடச்சிருக்கும். இந்த இடத்துல புல் நிறைய இருந்துச்சு, அருகம்புல். ஸோ அதனால் மாடை கட்டிட்டேன். அதனால் கீரைகள் அதிகமாக இல்லை. இல்லைன்னா எனக்கு நிறைய கீரைகள் கிடைக்கும். ஏன்னா இது வந்து பண்ணையோட கோழி எருவு கொட்டியிருக்கும். அந்த இடத்துல காளான் வெடிக்கும், அதுக்கப்புறம் கீரை இருக்கும். அதனால் இங்கே எப்போ வந்தாலும் மழை காலத்தில் எனக்கு கீரை கிடைக்கும். இந்த அளவுக்கு கீரை கிடச்சிருக்கு. கோவை இலைகளும் ஒரு 2-3 பறிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் ஒரு பழம் இருந்துச்சு. இருங்க பறிச்சுட்டு காமிக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் கோவை இலைகள். இந்த கூடை ஃபுல்லாக நிறைய கீரைகள் பறிச்சாச்சுங்க. இதில் இருக்க கீரைகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? இதுக்கு முன்னாடியெல்லாம் கீரை பறிச்ச மாதிரி வீடியோ போட்டப்போ கேட்டிருந்தீங்க, கலவை கீரைன்னு சொல்கிறீங்க, என்னென்ன கீரையெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னென்ன கீரை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நாயுருவி. நாயுருவி கீரையும் நம்ம சமைக்கலாம். இது நாயுருவி கீரை. இது வந்து குப்பை மேனி, இதுவும் கீரை தான். நம்ம பொரியல் பண்ணுறக்கும் நல்லாயிருக்கும். சாரணி கீரை. இது வந்து மூக்கிரட்டை கீரை. இது கோபுரம் தாங்கி. இது சொடக்கு தக்காளி. இது புண்ணாக்கு கீரை. இது சிலோன் பசலை, கோழி பசலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க அந்த கீரை. இது புளிச்சக்கீரை. இது வந்து சிறுகீரை. இது பச்சை பசலை. சாரி, இது கலர் அந்த ஒரு மாதிரி பர்பிள் கலர் மாதிரி பிங்க் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் இல்லைங்க, அந்த பசலைக்கீரை. இது கோவை இலை. கோவை இலையும் கொஞ்சம் பறித்து போட்டிருக்கேன். இது வெள்ளைக்கரிசலாங்கண்ணி, அதுவும் போட்டிருக்கேன். அப்புறம் பொடுதலை, அதுவும் போட்டிருக்கேன். இது அரசாணிக்காய் இலையில் கொழுந்து. இது வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை. அப்புறம் நீர் பிரம்மி, பச்சை பசலை. இது புண்ணாக்கு கீரைங்க. ஸ்டார்டிங்கில் காமிச்சில்லைங்க, இதுதான் புண்ணாக்கு கீரை. இது சீம மூக்கிரட்டை. இது காணாவாழை கீரை, காணாவாழை. அப்புறம் தூதுவளை கீரை. இத்தனை கீரைகளை தான் அப்பப்போ பறித்து சமையலுக்கு பயன்படுத்துறதுங்க. இதில் இருக்க கீரைகள் எல்லாமே கீரை வகை தான். நீங்கள் பயப்படாமல் உங்களோட வீட்டு பக்கத்தில் களைச்செடி மாதிரியோ நீங்கள் வளர்க்குற தொட்டிகளில் இருந்தாலும் நீங்கள் பறித்து கலவை கீரையில் போட்டு சமைக்கலாம். இது எல்லாமே கீரை தான். இன்றைக்கி வந்து ஒரு பொரியலோ இல்லை குழம்போ பண்ணலான் இருக்கேன்.